கோவையிலிருந்து கர்நாடகா சென்று தேர் தயாரித்து பவனி, கர்நாடகா மக்கள் வரவேற்பு. கோவையில் இருந்து கர்நாடகா சென்று தங்கமாதா தேர் தயாரித்து பவனி வந்த குழுவினருக்கு பாராட்டுகள் குவிந்து வருகிறது. கர்நாடகா கேஜி எப் நகரில் ஐம்பதாவது ஆண்டு தங்கமாதா தேர் திருவிழா நடைபெற்றது. இந்த தேர் திருவிழாவில் இணைத்துக் கொள்ள புலியகுளம் தங்கமாதா தேர் குழுவினருக்கு அழைப்பு கிடைத்தது. இதனைத் தொடர்ந்து கேஜி எப் நகர் சென்ற குழுவினர் சுமார் ஐந்து நாட்கள் தேர் தயாரிப்பில் ஈடுபட்டனர். இதனையடுத்து மின்னொளி ஜொலிக்க வடிவமைத்த தேரை தேர் திருவிழாவில் பவனி வந்தனர். தொடர்ந்து கேஜி எப் நகர் தங்க மாதா ஆலய பங்கு மக்கள் மற்றும் பங்கு தந்தை ஆகியோர் பவனியில் வழிபட்டு வாழ்த்தினர். தமிழகத்தின் கோவையில் இருந்து கர்நாடகா மாநிலம் சென்று மொழி கடந்து தேர் தயாரித்து பவனி வந்தது பாராட்டை பெற்றுள்ளது.
எங்களுக்காய் வேண்டிக் கொள்ளும் அம்மா. அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவரும் உடனே பெண்களுக்குள் பேறு பெற்றாய் நீ. உம் வயிற்றின் கனியான இயேசு கிறிஸ்துவும் ஆசி நிரம்ப பெற்றவர். அச்சிஷ்ட மரியாயே, இறைவனின் மாதாவே, பாவிகள் எங்களுக்காக.